பணம் இருக்கும் மனிதரிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. பொருளாக வாங்கி தரத்தை விட இது மாதிரி பண்ணுறது வந்து இன்னும் இம்பேக்ட் கிரியேட் பண்ணுது. அது பல தலைமுறைகளை தாண்டி அந்த உதவிகள் நிலைத்து நிற்க போகிறத யாராலையுமே மறுக்க முடியாது.
இவர்களின் சிந்தனை பூரா வெறும் பணத்தை சுற்றி மட்டுமே இருப்பதால் மனிதர்கள்ட்ட எப்படி பழகணும்னே இவங்களுக்கு தெரியாது. அதில் சூர்யா வந்து மிக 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 உயர்ந்த இடத்துல நிற்கிறார். அவர் எல்லாரும் கிண்டல் பண்ணுறது வந்து குள்ளமாக இருக்காருன்னு வேற கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் திரை உலகத்தில் அவர் ஒருவர் தான் உயர்ந்த மனிதர். ஒருத்தன் காரை வாங்கிட்டு டாக்ஸ் கட்ட மாட்டேன்னு கோர்ட்டுக்கு போகிறான். ஒருத்தன் பொண்டாட்டி பேரில் ஸ்கூல் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வாடகை கொடுக்க மாட்டேன்றான்.
கல்யாண மண்டபத்துக்கும் வரி கட்டுறதில்ல.
ஆமாம், மண்டபத்துக்கு வரி கட்டுறதில்லை.
கொரோனா டைமில் வந்து மண்டபத்தை கேட்டால் இழுத்து பூட்டினார் அவர்.
புத்தி அப்படி தான் வேலை செய்யும். கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் பாட்டுக்கு சொல்லுவீங்க, அங்கே 4 பல்பை உடச்சிட்டு போயிட்டான்னா என்ன பண்ணுறது? பல்புனா உடைய தான் செய்யும், உடஞ்சா மாற்றணும், அது கூட உண்டா வக்கு இல்லையா?
என்னை தாளாட்டி வளர்த்தது தமிழ்நாட்டு மண்ணப்பான்னு இப்படி பண்ணிட்டு போகிறதில்ல.
ஆமாம், அது பண்ணால் கூட பரவாயில்ல. உங்களுக்கெல்லாம் கடா வெட்டி விருந்து வைக்கணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் எங்கள் மண்டபத்தில் நான்வெஜ் சமைக்கக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்குது. சரி, நான்வெஜ் சமைக்கக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்குது, அவியல் பொங்கல் அவியல்லாம் போடக்கூடாதுன்னு எதுவும் ரூல்ஸ் இருக்கா என்ன? ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நிவாரண பொருள் கொடுக்குறதா இருந்தால் கூட என் வீட்டில் வந்து வாங்கிட்டு போன்றாங்க. நிவாரண பொருள் எங்கே பாதிக்கப்பட்டாங்களோ பாதிக்கப்பட்ட இடத்துல போய் கொடுக்கணுன்றது கூட ஒரு அடிப்படை நாகரிகம் இல்லாத ஒரு செயல்.
இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறீங்க. ஆனால் சூர்யாவுக்கு இருக்கிற ஏட்டர்ஸோடைய அளவு வந்து எண்ணிக்கையில் அடங்காது. தமிழ் சினிமாவில் இந்த அளவுக்கு ஏட்டர்ஸ் இருக்கிற ஒரு நடிகராக அவர் பார்க்கப்படுறாரு. ஜெய்பீமில் தொடங்கி இப்போ வரைக்கும் பேசி பேசி ஒரு படம் ஓடுதுன்னு சொல்லுவாங்கல்ல, பேசி பேசி அந்த படத்தை ஓட விடாமல் பண்ணுறாங்க.
பேசி பேசி படத்தை ஓட நாசம்.
அதுக்கு பல விதமான ஃபண்ட்ஸ் வந்து உள்ளே வருது. பணம் கொட்டியே அதை பண்ணுறாங்க. இயல்பாக பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க.
ஒன்று, ஜோதியா கோயிலுக்கு போடுற காசை நீங்கள் மருத்துவமனைக்கு டொனேஷன் பண்ணுங்கன்னாங்க. ரெண்டாவது, இவர் ஜெய்பீமில் நடித்தார். மூணாவது, நீட்டுக்கு எதிர்ப்பாக பேசுகிறாரு. அதனால தான் ஹேட்டர்ஸ்.
இப்போ இவ்வளோ பண்ணுறாரு சூர்யா, அவங்க பசங்களை இந்த அறக்கட்டளையில் படிக்க வைக்க வேண்டியதானே.
அது அறிவாளி அப்பா, இந்த அறிவாளிங்க தொல்லை தாங்க முடியலப்பா. அது என்னவோ ஸ்கூலாக நடத்திட்டு இருக்கிறாரு. பைத்தியக்காரன்னா பைத்தியக்காரன். இந்த அந்த கன்றாவி கமெண்ட்டை நானும் பார்த்தேன்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பணம் இருக்கும் மனிதரிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. இது வந்து ஒரு நம்ம தமிழ் சமூகத்தில் இருக்கிற ஒரு பாட்டு. இந்த இன்டர்வியூடைய கோரா அதுதான் இருக்க போகுது. இப்போ சூர்யா அவர்கள் தான் சார்ந்த திரைப்படத்துறையில் சம்பாதித்து கிட்டத்தட்ட 50க்கும் மேலான மருத்துவர்களை உருவாக்கி இருக்கிறார். அந்த விஷுவல்லாம் பார்க்கும்போது, அங்கே பேசுகிற மாணவர்கள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருக்குது. அவ்வளோ பேரை வந்து படிக்க வச்சிருக்கிறார். ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ் அது. பல பேர் அவருக்கு உறுதுணையாக கல்வியாளர்கள்லாம் நின்று இருக்கிறாங்க. அதனுடைய வெற்றி விழா நம்ம பார்த்தோம். இப்போ அதனுடைய கமெண்ட்லலாம் பார்க்கும்போது, இப்போது இந்த நடிகரை பார்த்து கற்றுவாங்க, இவரை பார்த்து எப்படி பணத்தை செலவழிக்கணும்னு பாருங்கள், மக்களுக்காக எடுத்துன்னு வந்து கொடுக்குறாரு, நல்லா படிக்க வைக்கிறாரு. பொருளாக வாங்கி தரத்தை விட இது மாதிரி பண்ணுறது வந்து இன்னும் இம்பேக்ட் கிரியேட் பண்ணுது. அது பல தலைமுறைகளை தாண்டி அந்த உதவிகள் நிலைத்து நிற்க போகிறத யாராலையுமே மறுக்க முடியாது. ஆனால் பணம் வைத்திருக்கிற பல பேரை நம்ம பார்க்குறோம். அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணுறாங்க, மாதம் மாதம் பல கோடிகள் சம்பாதிக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஏன் அவர்களுக்கு அந்த மனம் வரமாட்டேங்குது? இப்போ நம்ம ஆரம்பத்திலே அந்த சொன்ன அந்த பாடல் வரிகள் எந்த அளவுக்கு மனிதர்களுக்கு பொருந்ததுன்றத கொஞ்சம் விளக்கி சொல்லுங்கள்.
அதாவது நீங்கள் சொன்ன வார்த்தைகள் ரொம்ப அருமையான வார்த்தை. பணம் இருக்கும் மனிதரிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை.
ஒரு கண்ணதாசன் எழுதுன்னு நினைக்கிறேன்.
ஃபேமஸான சந்திரபாபு பாடின பாட்டு. அந்த பாடல்லாம் ரொம்ப அந்த காலத்தில் பிளாக் அண்ட் ஒயிட்டில் ரொம்ப ஃபேமஸ். பணம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வகையாக நீங்கள் பார்க்கலாம். முதல் தலைமுறை பணக்காரர்கள், பரம்பரை பணக்காரர்கள் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். இதில் இன்வேரியபிளாக பார்த்தீங்கன்னா இந்த பரம்பரையாகவே பணம் வச்சுருக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க 10 பைசா கொடுக்க மாட்டாங்க.
நான் கொடுத்து கொடுத்து செவந்த கைகள் ஐயாவோடது அப்படின்லாம் சொல்கிறேன்.
ஆமாம், கிழிச்சாங்க, 10 பைசா கொடுக்க மாட்டாங்க. அன்றைக்கி ஒரு கேபில் போயிட்டுருக்கிறப்ப ஒருத்தர் சொல்கிறான், சார் பார்க்க நல்லா டிப் டாப்பாக இருக்கிறாரு சார், அவர் எனக்கு எக்ஸ்ட்ராலாம் கொடுக்க வேணாம் சார், அதை ரவுண்ட் பண்ணியாவது கொடுக்கலாம்ல.
128ன்றத 130 கொடுக்கலாம்.
அவர் அதுதான் சொன்னார், 198 சார், அதை 200 கூட கொடுக்கல சார், அந்த 198 ஜிபே பண்ணிட்டு போகிறான். செம்ம கடுப்பாயிடுச்சு சார். நம்ம எவ்வளோ டிராஃபிக்கில் போகிறோம் வர்றோம், அந்த ஓட்டுறதே கஷ்டம் சார் அந்த பீக் ஹவர்ஸில். அதுக்கு கூட அந்த 2 ரூபாய்க்கு அவ்வளோ மூக்கால் அழுகுறாங்க.
ஒரு பொருளை உபயோகிக்கிறோம், அதுக்கான காசை தானே கொடுப்போம். ஏன் அந்த 2 ரூபா நான் ஏன் அது நான் என்னுடைய தேவைக்கு அது உதவும் இல்லை.
அதுக்கு தான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்காக தான் ரிலையன்ஸ்காரன் வைக்கிறான் ஆப்பு. அங்கே போய் நீ ஆரஞ்சு பழம் வாங்கிப்பார், நீ எடுத்து கொடுப்ப, அவன் எடை போடுவான். 458 கிராமுக்கு அவன் ரேட்டு போடுவான், 467 கிராமுக்கு ரேட்டு போடுவான். இப்போ எங்கள் ஏரியாவில் ஒரு பழ வண்டிக்காரர் வருவார். அவர்கிட்ட வந்து நான் பழம் வாங்க போவேன். நேற்று முந்தா நாள் வாங்கினேன்னு ஏன் 2 டைப் மாம்பழம் வச்சுருந்தார். இந்த கிளிமூக்கு மாம்பழம் ஒன்று, இன்னொன்று ருமானி வந்து 80 ரூபாயும் அந்த கிளிமூக்கு 100 ரூபாயும் சொன்னார். சரி ரெண்டுத்துலேயும் 1 கிலோ போடுங்க அப்படின்னு போட்டு எவ்வளோ ஆச்சுன்னா 180ன்னு. சரி அந்த 20 ரூபாய்க்கு அந்த கொய்யாப்பழத்தை போடுங்க அப்படின்னு ஒரு பை நிறைய கொய்யாப்பழத்தை அள்ளி போட்டு. ஏன்னா நான் அவர்கிட்ட எதுவுமே பேரம் பேசலை.
அவர் ரேட்டு கேட்டால் எல்லா பேரம் பேசுகிறவங்களுக்காக வச்ச ரேட்டு தான் அவர் நமக்கும் சொல்லுவார். நம்ம பேரம் பேச மாட்டோம்னு தெரிஞ்ச உடனே அவருக்கு மனசு உறுத்துது, ஐயோ நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ராவாக எடுத்து போட்டு அப்புறமா அவருக்கு மனசு கேட்கல, இன்னொரு மாம்பழத்தையும் எடுத்து உள்ளே போட்டு கொண்டு போங்க சார் அப்படின்னு. இதுதான் வந்து குணம் இருக்கும் மனிதர்கள். அது அவங்களுக்கு வந்து ஐயோ நம்ம பேரம் பேசுவாங்கன்னு நினச்சிலாம் சொல்லிட்டோம் அப்படின்ற ஒரு சிந்தனை இருக்குல்ல. அதாவது பணத்தின் மீது சொல்கிறதே தான் சொல்லுவாங்க, பெரிய பணக்காரனா அவனுக்கெல்லாம் பணத்தின் மீது பற்றே இருக்காது பாருன்னு. அவன் தான் பிச்சைக்கார பையன் மாதிரி இருப்பான். இந்த பணம் இல்லாத மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மனசு தான் நிறைய இருக்கும். அவங்க வந்து பேரம் பேசுவாங்கன்றக்காக தான் ஒரு ரேட் வைப்பாங்க. நீ பேரம் பேசாமல் வாங்கிப்பாரு, அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு ஏதோ பெரிய கொலை குத்தம் பண்ண மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஃபீல் பண்ண ஐயோ நம்ம நிறைய வாங்கிட்டோமே இவங்கள்ட்ட காசு அப்படின்னு டக்கு டக்குன்னு இதை வச்சுக்கோ அதை வச்சுக்கோன்னு எதையா எடுத்து கொடுத்து அனுப்புவாங்க. இந்த மனசு வந்து ஏன் பணக்காரனுக்கு வரமாட்டேங்குது? அதுவும் பரம்பரை பணக்காரனாக இருக்கிறவனுக்கு பெரும்பாலும் சுத்தமாகவே வராது. அப்படின்றது காரணம் என்னென்னா, அந்த காசு அவன் சம்பாதிச்ச காசு இல்லை, அந்த பாட்டன் காலத்தில் சம்பாதிச்சு வச்ச காசு. எடுத்து காலி செலவு பண்ணால் காலியாக போயிடுமேன்னு பயப்படுவாங்க. இந்த ரிதன்யா மேட்ரு வந்தப்போ நான் இதை சொல்லியிருந்தேன். அந்த ரிதன்யா செத்து போனதுக்கு முக்கிய காரணமே அவங்க அப்பா அம்மா தான். ஏன்னா அவங்கெல்லாம் பணக்காரங்கன்றதுனால வேறு ஆளுங்கள்ட்ட பழக விட மாட்டாங்க. பழக எதுக்கு விட மாட்டாங்கன்னா, நம்ம பிள்ளைய ஏமாற்றி காசை பிடுங்கிடுவாங்க அப்படின்னு இவன்லாம் நினச்சிக்கிட்டு பழக விட மாட்டாங்க. அதனால என்ன ஆகும், இவங்க இந்த ரிதன்யாவுக்கு போய் யார்ட்டையும் சொல்கிறதுக்கே ஆள் இல்லை, ஃப்ரெண்ட்ஸு. இப்போ நீ வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக இருக்கேன்னு வச்சுக்கோ, உடனே அர்ஜுன் கேட்க மாட்டாப்புல, என்னையா 2 நாளாக உம்முன்னு இருக்க, என்னாச்சு, வீட்டில் சண்டையா, ஏதாச்சும் ஆச்சா அப்படின்னு ஏதாவது கேட்பாங்கல்ல. அப்படி கேட்கறது கூட அவங்களுக்கெல்லாம் ஆள் இருக்காது.
நானே 3 நாள் உங்களுக்கு ஃபோன் பண்ணலன்னா நீங்களே ஆட்டோமேட்டிக்காக பண்ணுறீங்க.
ஆமாம், ஃபோன் பண்ணி என்னையாச்சு, எங்கேயா போனேன், ஊரில் இருக்கியா ஊரில் இல்லையான்னு கேட்குறோமா இல்லையா? நண்பர்கள் இருந்தால் தான் கேட்பாங்க. இவங்களுக்கு நண்பர்களே இருக்க மாட்டாங்க இவனுங்க. ஏன்னா நண்பர்களை சந்தேகமாகவே பார்ப்பாங்க. அதில் இன்னொரு குரூப் எப்படி இருக்கும்னா, தனக்கு ஆமாஞ்சாமி போட 4 பேர் வேணுன்றதுக்காகவே காசு செலவு பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்துருக்குறேன், சில நண்பர்கள்லாம் இருக்காங்க. என்னென்னா, வாங்க சரக்கடிக்க போகலாம், வாங்க ஹோட்டலுக்கு போகலாம், கண்டதையும் ஆர்டர் பண்ணி கண்டதையும் திம்பாங்க. வீட்டில் நமக்கு ஒரு புள்ள இருக்கு, அந்த புள்ள இதெல்லாம் விரும்பி சாப்பிடுமே, அதை ஒரு பார்சல் வாங்கிட்டு போகணும்னு கூட தோணாது அவங்களுக்கு. கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, அதான் வீட்டில் தான் காசு இருக்கலாம், அவங்க வாங்கிப்பாங்க. அவங்களுக்கு வாங்கிக்க தெரியும். எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தாருன்றது தானே அந்த பிள்ளைக்கு சந்தோஷம்.
எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தாருன்றது தானே சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை கொடுக்கணுன்றதே இவங்களுக்கு தெரியாது, தோணாது. அதுக்கு காரணம் வந்து என்னென்னா, இவர்களின் சிந்தனை பூரா வெறும் பணத்தை சுற்றி மட்டுமே இருப்பதால் மனிதர்கள்ட்ட எப்படி பழகணும்னே இவங்களுக்கு தெரியாது. அதில் சூர்யா வந்து மிக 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 உயர்ந்த இடத்துல நிற்கிறார். அவர் எல்லாரும் கிண்டல் பண்ணுறது வந்து குள்ளமாக இருக்காருன்னு வேற கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் திரை உலகத்தில் அவர் ஒருவர் தான் உயர்ந்த மனிதர், மற்ற எல்லாருமே குள்ளம். என்ன குள்ளம்? மனசு குள்ளம். ஒருத்தன் காரை வாங்கிட்டு டேக்ஸ் கட்ட மாட்டேன்னு கோர்ட்டுக்கு போகிறான். ஒருத்தன் பொண்டாட்டி பேரில் ஸ்கூல் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வாடகை கொடுக்க மாட்டேன்றான்.
கல்யாண மண்டபத்துக்கும் வரி கட்டுறதில்ல.
ஆமாம், மண்டபத்துக்கு வரி கட்டுறதில்ல.
கொரோனா டைமில் வந்து மண்டபத்தை கேட்டால் இழுத்து பூட்டினார் அவர்.
புத்தி அப்படி தான் வேலை செய்யும். கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் பாட்டுக்கு சொல்லுவீங்க, அங்கே 4 பல்பை உடச்சிட்டு போயிட்டான்னா என்ன பண்ணுறது? பல்புனா உடைய தான் செய்யும், உடஞ்சா மாற்றணும். அது கூட உண்டா வக்கு இல்லையா? சிக்கனம் வேற, கஞ்சத்தனம் வேற, பிக்காளித்தனம் வேற.
சிக்கனம்ன்றதுலாம் இப்போ 1000 ரூபாயில் நம்ம 100 ரூபாய் சேமிக்க முடியுமா? 10,000 ரூபாயில் 1000 ரூபாய் சேமிக்க முடியுமா? இப்படி தான். ஆனால் அவங்களுக்கு 200 கோடி, 300 கோடி, 1000 கோடி, 5000 கோடி இருக்குது. அவங்க சிக்கனம் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க?
இல்லைம்மா, எல்லாருமே சிக்கனமாக இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
இல்லை, இருக்கலாம் தான். ஆனால் இப்போ அந்த பல்புன்றது ஒரு 100 ரூபா தானே, அதில் என்ன ஆகிட போகுது? அதுதான்
அதுதான் என்னென்னா, பிறர்க்குன்னு வாழணுன்ற சிந்தனையே இல்லாதது. எல்லாம் தனக்கு தனக்குன்னு. நீ இந்த இதுல எல்லாம் சில நீயா நானா மாதிரி ப்ரோக்ராம்லலாம் நான் பார்த்துருப்பேன். சில வயசானவங்கெல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு, என் பிள்ளைங்கள்லாம் பேர பிள்ளைங்களெல்லாம் கண்ணிலே காட்ட மாட்றாங்க, இப்போது மாதத்துக்கு ஒரு தடவை கூப்பிட்டு வராங்க, கூப்பிட்டு வந்தால் கூட அரை மணி நேரம் காமிச்சிட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க, அதுக்கு மேலே காட்டவே மாட்றாங்க, காட்டவே மாட்றாங்க
தொலைவா நிற்க வச்சுட்டு பார்த்துட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க.
அப்படின்னு சொல்ல இதெல்லாம் பார்த்துருப்பேன். ஏன் அதெல்லாம் நடக்குது? ஏன்னா நீ இந்த சமுதாயத்துக்குன்னு எதையுமே யோசிக்கலை. நீ எந்த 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 என் பிள்ளைக்கு தான் பண்ணுவேன், என் பிள்ளைக்கு தான் பண்ணுவேன்னு நீ பண்ணிக்கிட்டே இருந்ததுல உன் புள்ள உன்கிட்ட இருந்து என்ன கற்றுக்குச்சு? நானும் எந்த எந்த எனக்கு மட்டும்தான் நான் கற்றுக்கணும் செய்யணும், அது அப்பாவுக்கு கூட செய்யணும்னு அவசியம் இல்லை. இப்போ அப்பாவை பார்க்க போயிட்டு வரணும்னா 500 ரூபா செலவாகுமே, வேணாம் அடுத்த வாரம் போய்க்கலாம் அப்படின்னு நீ கற்றுக் கொடுத்தது தான் அவன் கற்றுக்கிறான். நீ சமூகத்தோட இயங்கிப்பாரு. சமூகத்தோட இயங்கி பார்த்தேன்னா அந்த சமூகம் உன்னை வரவேற்கும், உன்னை கூப்பிட்டு கேட்கும் பதிலுக்கு. நீ அப்செட்டாக இருக்கும்போது அந்த சமூகம் அப்செட்டாக இருக்கும்போது நீ போய் கேட்டேன்னா அந்த சமூகம் உன்னை திருப்பி கேட்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணம் சொல்கிறேன். கிட்டத்தட்ட இப்போ 70களில் இருக்கிறார் எங்கள் ஐயா சுபவீ. வருஷத்தில் ஜூன் மாதம் ஒரு தடவை லண்டன் போவார், அப்புறம் அமெரிக்கா போவார். அங்கெல்லாம் அவங்க பிள்ளைங்க இருக்காங்க, போய் ஒரு மாதம் இருந்து பார்த்துட்டு வந்துடுவார்.
வந்துட்டு அவர் என்னைக்காவது சொல்லியிருக்காரா வீட்டுக்குள்ளேயே இருந்து எனக்கு போர் அடிக்குதுன்னு? ஆக்சுவலாக அவருக்கு வீட்டில் இருக்கிறதுக்கே டைம் கிடையாது. அவர் காலேஜில் வேலை பார்க்குறப்ப என்ன பண்ணார், பிள்ளைங்க படிப்புக்கு உண்டான வேலைகள்லாம் செட்டில் பண்ணி முடிச்சிட்டோம், இனிமேல் அவங்க வேலைக்கு போகிறது மட்டும்தான் மிச்சம் அப்படின்னோடனே வேலையை ரிசைன் பண்ணிட்டு பொது வாழ்க்கைக்கு வந்துட்டார். இந்த சமூகம் அவரை தேடிக்கிட்டு இருக்குது. ஐயா எங்கே இருக்கீங்க, நான் ஏதோ உங்களை பார்க்க வரேன் உங்களை பார்க்க வரேன்னு டெய்லி வந்துட்டு இருக்கிறான். நீ சமூகத்தை போய் நீ பார்த்தனா சமூகம் உன்னை வந்து தேடி வந்து பார்க்கும். நீ உன்னை மட்டுமே பார்த்துக்கிட்டேன்னா அப்புறம் உன்னை மட்டுமே இப்போ நீ தான் பார்த்துக்கணுமே தவிர வேறு யாரும் பார்த்துக்க மாட்டாங்கன்றது தான் இந்த பிரச்சனையே. வயசான காலத்தில் நீங்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, ரஜினிகாந்த் ஏன் காசு கொடுக்க மாட்டார் கொடுக்க மாட்டாருன்னு. அவர் என்ன பிரச்சனையில் இருக்காருன்னு யாருக்கு தெரியும்? அவர் பொண்ணு அந்த கோச்சடையான்னு ஒரு படம் 4 வருஷமாக எடுத்தாங்க. அதில் ஆன செலவு என்ன செலவுன்னு யாருக்குமே தெரியாது. உனக்கு தெரியுமா, மாயான்னு ஒரு சாஃப்ட்வேர்ப்பா. கோச்சடையான் படம் வந்த காலம் எப்போ? அப்போவே 40,000 ரூபா சம்பளம் கொடுத்து இந்த மாயா சாஃப்ட்வேர் படித்த 200 பேர் வேலைக்கு வச்சுருந்தாங்க. 200 பேருக்கு மாதம் 40,000 சம்பளம் கொடுக்கணும்னா 4 வருஷம் கொடுக்கணும்னா எவ்வளோ ஆகும்? எவ்வளோ சம்பளம் மட்டும் கொடுத்துருப்பாங்க இந்த மாயா சாஃப்ட்வேர் தெரிஞ்சவனுக்கு மட்டும். அது ஒரு அனிமேஷன் சாஃப்ட்வேர். அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டோட மச்சான் வந்து அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தான். அவன் தான் சொல்லி தெரியும் 40,000 சம்பளம்னு. அப்போ ஐயோ அவருக்கு என்ன செலவு கஷ்டத்தில் இருக்கார் அதெல்லாம் நமக்கு தெரியாது, அதை விட்டுருவோம். ஆனால் ஒரு பைசா கூட வெளியே கொடுக்கணும்னு மனசே வரலன்றது ரொம்ப ஒரு வருந்தத்தக்க ஒரு செயல். ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நிவாரண பொருள் கொடுக்குறதா இருந்தால் கூட என் வீட்டில் வந்து வாங்கிட்டு போன்றாங்க. நிவாரண பொருள் எங்கே பாதிக்கப்பட்டாங்களோ பாதிக்கப்பட்ட இடத்துல போய் கொடுக்கணுன்றது கூட ஒரு அடிப்படை நாகரிகம் இல்லாத ஒரு செயல். அந்த இடத்துல சூர்யா வந்து உண்மையில் சிறந்து விளங்குகிறது எங்கன்னா, வள்ளுவர் சொன்ன கடைபிடிச்சது தான். தாளாற்றி தந்த பொருள் எல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. அதுலையும் தெளிவாக சொல்கிறார். தாள்னா கால், தாளாற்றி தந்த பொருள் எல்லாம், காலால் உழைத்து சம்பாதித்த பணம் எல்லாம் பொருள் எல்லாம் தக்கார்க்கு தேவைப்படுபவர்களுக்கு ஈதல் பொருட்டுன்னு அவர் சொல்லலை. இது தேவையானவங்களுக்கு கொடுக்கறதுக்காக உள்ளது தான் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம்னு அவர் சொல்லலை. தேவைப்பட்டவர்களுக்கு வேளாண்மை செய்தற் பொருட்டுன்றார். வேளாண்மை செய்தல்னா என்னது? இப்போ நம்ம ஆளுங்கெல்லாம் ஒரு கதை சொல்லுவாங்களே, மீன் கொடுக்காத மீன் பிடிக்க கற்றுக் கொடுன்னு. அது மாதிரி அவர்களுக்கு அந்த கல்வியை விதைப்பது, அந்த கல்வியை விதைக்கக்கூடிய ஒரு வேலையை அவர் செஞ்சிருக்கிறார். அன்னைக்கு போய் அவங்களுக்கு ஆளுக்கு இருந்தாங்க ஒரு 10,000 ரூபா வச்சுக்கப்பா அப்படின்னு கொடுத்துருந்தாருன்னா என்ன இருக்கும்?
இத்தனை டாக்டர் பார்த்துருக்க முடியாது.
அப்போ அவங்கள கூப்பிட்டு படிக்க வைக்கணுன்றது எவ்வளோ பெரிய சிந்தனை. இதெல்லாம் விட ஒன்று சொல்கிறேன். கேகே நகர் பக்கத்தில் ராமாபுரம்னு ஒரு ஏரியா இருக்குது. அது அப்படியே அந்த டிஎல்எஃப்ல போய் ஜாயின் ஆகிடும். அந்த பகுதியில் சூர்யாவுக்கு சொந்தமாக 4 6 ஏக்கரான்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஒரு 6 ஏக்கர்னு வச்சுக்க. அந்த 6 ஏக்கர் நிலத்தையும் இவரோட அகரம் ஃபவுண்டேஷனில் உதவி பெற்று படிக்கிறாங்கல்ல, அந்த பிள்ளைங்க தங்கிறதுக்காக வச்சுருக்காரு.
தங்கி அங்கே இருந்து படிக்கிறதுக்காக. கேகே நகரில் ஒரு கிரவுண்டோட விலை எவ்வளோ தெரியுமா? 6 கோடி ரூபா. கேகே நகரும் ராமாபுரமும் எங்கேயோலாம் இல்லை, ரெண்டும் ஒன்று தான். அந்த இடத்துல 6 ஏக்கர்னால் பார்த்துக்கோ. ஒரு ஏக்கர்ன்றது 100 சென்ட்டு. அப்படின்னா ஒரு ஏக்கர்னா 20 கிரவுண்டு. 6 ஏக்கர்னா 120 கிரவுண்டு. 120 இன்ட்டு 5 கோடியே போட்டுக்கோ. கிட்டத்தட்ட 600 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு சொத்தை இந்த பிள்ளைங்க படிக்கிறதுக்காக ஒதுக்கி வச்சிருக்கிறாரு. அவங்க வந்தால் தங்கிறதுக்கு இடம் வேணுமே அப்படின்னு
இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறீங்க. ஆனால் சூர்யாவுக்கு இருக்கிற ஏட்டர்ஸோடைய அளவு வந்து எண்ணிக்கையில் அடங்காது. தமிழ் சினிமாவில் இந்த அளவுக்கு ஏட்டர்ஸ் இருக்கிற ஒரு நடிகராக அவர் பார்க்கப்படுறாரு. கடந்த 3, 4, 5 படங்களாக வச்சுலாம். இப்போ ஜெய்பீமில் தொடங்கி இப்போ வரைக்கும் பேசி பேசி ஒரு படம் ஓடுதுன்னு சொல்லுவாங்கல்ல, பேசி பேசி அந்த படத்தை ஓட விடாமல் பண்ணுறாங்க.
பேசி பேசி படத்தை ஓட நாசம்.
அதுக்கு பல விதமான ஃபண்ட்ஸ் வந்து உள்ளே வருது. பணம் கொட்டியே அதை பண்ணுறாங்க. இயல்பாக பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க.
ஒன்று ஜோதிகா கோயிலுக்கு போடுற காசை நீங்கள் மருத்துவமனைக்கு டொனேஷன் பண்ணுங்கன்னாங்க. ரெண்டாவது இவர் ஜெய்பீமில் நடித்தார். மூணாவது நீட்டுக்கு எதிர்ப்பாக பேசுகிறாரு. அதனால தான் ஹேட்டர்ஸ். இல்லைனா ஏன் ஹேட் பண்ணணும்? இந்த மனசு இருக்குல்ல, இந்த மனசு நம்ம தமிழ் சினிமாவில் இல்லை, இந்திய சினிமாலேயே எவனுக்காவது வந்ததா? யாருக்குமே வரல. ஒரு மலையாள சினிமாலேயோ, கன்னட சினிமாலேயோ, தெலுங்கு சினிமாலேயோ, ஹிந்தி படத்துலையோ, ஹிந்தி படம்லாம் நேஷ்னல் மார்க்கெட்டு. ஒரு ஷாருக் கான், அமீர் கான், சல்மான் கான் யாருக்காவது தோணுச்சா? அட்லீஸ்ட் அமீர் கான் பொறுத்தவரை தாரே ஜமீன் பர், சித்தாரே ஜமீன் பர், அந்த அளவோட அவரோட சமூக நலன். மற்றவங்க அந்த சமூக நலனும் கிடையாது. சமூகத்தை பற்றி சிந்திக்கணும்னே தோணாத அளவுக்கு இவர்களுக்கு எதை கண்ணை மறைக்குதுன்னு தெரியல. சரியா? ஒரு மனுஷனை பொறுத்தவரை நம்ம பழைய பழமொழியே இதுதான், உண்பது நாளி உடுப்பது இரண்டு. போடுறதுக்கு 2 ட்ரெஸ்ஸு, சாப்பிட்றதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாளை அரிசி தான் வேணும். அதை தாண்டி எதுவுமே தேவை கிடையாது. அது வந்து மன்னனாக இருந்தாலும் சரி, கடைக்கோடி மனிதனாக இருந்தாலும் சரி, ஒரு நாளை சோறுக்கு மேலே ஒரு நாளைக்கு ஒருத்த நாள் சாப்பிட முடியாது. 2 ட்ரெஸ்ஸுக்கு மேலே நீ போட்டுக்க முடியாது. உள்ளே வேணால் நீ 500 செட்டு வச்சுருப்ப, ஆனால் வெளியே போட்டு போகிறது ஒரு செட்டு தானே போட்டு போக முடியும். மேலே 5 சட்டை கீழே 10 பேண்ட்டாக எடுத்து போட்டுக்க முடியும்? முடியாது. அதை உணர்ந்து இந்த ஆள் செய்கிறாரு, மற்றவங்கெல்லாம் செய்ய மாட்றாங்க. அது ஒரு முக்கிய காரணம்.
அதில் இன்னொரு பாயிண்ட்டாக கமலுமே அதை அட்ரஸ் பண்ணியிருந்தார். இப்போ நீங்கள் பார்க்குறது வெறும் 57 டாக்டர் தான், நீட் இல்லைன்னா இது 500 கூட இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
ஆமாம்,
இப்போ கல்விக்கு எதிரான சித்தாந்தங்கள்லாம் இங்கே இருக்குது. இப்போ இந்த அரசியல் சூழ்நிலையோட அகரம் அறக்கட்டளையை எப்படி பொருத்தி பார்க்குறீங்க? அந்த என்ன விதமான
முக்கியமாக இதில் பிடிச்ச விஷயம் என்னென்னா, இதை சைலண்ட்டாக அவர் செஞ்சிட்ருக்கார். அதுதான் முக்கியமான விஷயம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நாங்கள் முதல் 3 மதிப்பெண்கள் மாவட்டம் வாரியாக வாங்கின எல்லா மாணவர்களையும் கூப்பிட்டு அவங்களுக்கு 5000, 3000, 2000ன்னு பரிசு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு 1 கோடி ரூபாய்க்கு விளம்பரம் பண்ணுவாங்க.
அவன் கூட்டு வந்தது வரையும் 200 ஸ்டூடெண்ட் இருக்கும்.
உணவு
234 மாவட்டங்கள்லேருந்து கூப்பிட்டு வருவாங்க. கூப்பிட்டு வந்து இப்படி 3 பரிசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு 5 கோடி ரூபா செலவு பண்ணுவாங்க. அதை பார்த்து புலங்காகிதம் அடைவார்கள் அவர்களது ரசிகர். என் தலைவன் பற்றியா ஒரு நிமிஷம் கட்டே ஆகாமல் டான்ஸ் ஆடினா, என் தலைவன் பற்றியா இவன் 200 500 பேருக்கும் அந்த பரிசு கொடுக்குற வேற நின்றுக்கிட்டே கொடுத்தாரு தெரியுமா?
5 மணி நேரம் நின்று கொண்டே இருந்தார்.
தன் காலில் தானே எழுந்து நின்றார், தானே போய் யாருடைய உதவியும் இல்லாமல் நாற்காலியில் அமர்ந்தார் அப்படின்னு இவனு உளறிட்டு திரிவாங்க.
அவரே சாப்பிட்டு அவர் கையை அவரே கழுவுறாரு தெரியுமா?
அவரே வாஷ் பண்ணிட்டாரு, அவர் சாப்பாடை அவரே சாப்பிட்டாரு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதில் பல க்ரைட்டீரியாவில் ஒரு க்ரைட்டீரியா என்ன வச்சுருக்காங்கன்னா, பெற்றோர் இருவருமே இறந்தவர்கள், பெற்றோரில் அம்மா இறந்தவர்கள், பெற்றோரில் அப்பா இறந்தவர்கள். இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பெற்றோரில் அம்மா இறந்த குழந்தையாக இருந்தால் ஒரு 20 பாயிண்ட் கொடுக்குறாங்க. அப்பா இறந்த குழந்தையாக இருந்தால் 10 பாயிண்ட் தான் கொடுக்குறாங்க. அப்போ அந்த கேள்வி என்ன வருதுன்னா, ஒரு குடும்பத்தில் அப்பா தான் பொருளாதாரத்தை சார்ந்தவர், அவர் செத்துட்டாருன்றப்ப அந்த குழந்தைக்கு தானே பொருளாதார ரீதியாக நீங்கள் முன் உரிமை கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்ன விளக்கம் வந்து ரொம்ப அருமையான விளக்கம். என்னென்னா, அப்பா இறந்துட்டாருன்னா பெரும்பாலும் நம்ம ஊரில் பெண்கள் வந்து மறுமணம் செய்கிறது ரொம்ப கம்மி தான். அப்படியே மறுமணம் செய்தாலும் கூட அந்த அம்மா வந்து தன்னுடைய குழந்தைய விட்டு கொடுக்க மாட்டாங்க. 4 வீட்டில் 10 பாத்திரம் தேய்ச்சாவது படிக்க வைப்பாங்க. ஆனால் அம்மா செத்து போய் அப்பா இருக்காருன்னா அப்பா இன்வேரியபிளாக இன்னொரு கல்யாணம் பண்ணுவார். கல்யாணம் பண்ண உடனே முதல்ல கை வைக்கிறது அந்த பிள்ளைங்களோட படிப்பு செலவில் தான். நீ படித்து கிழிச்சதெல்லாம் போதும், எங்கே வேலைக்கு போ அப்படின்னு அந்த பிள்ளைய வேலைக்கு துரத்துறது தான் அந்த அப்பா இரண்டாம் திருமணம் செய்யும்போது நடக்குது. அதனால தான் அந்த பிள்ளைங்களுக்கு கூடுதல் கவனம் நாங்கள் கொடுக்கணும்னு சொல்கிறோம் அப்படின்னாங்க. ஸோ இந்த சமூக கட்டமைப்பை ஒவ்வொரு இடத்துலையும் கவனித்து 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 அந்த தேர்வு செய்யும் முறையை அவங்க வந்து கட்டமைச்சிருக்கிறாங்கன்றது ஒரு பெரிய விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ அகரம் எந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சுன்னா, நாளைக்கு சூர்யாவே இங்கே வராமல் ஃபாரினில் போய் செட்டில் ஆகிட்டாருன்னு வச்சுப்போம், அப்போவும் அகரம் வேலை செய்யும். அதுக்கு உண்டான எல்லா அடித்தளமும் செஞ்சு, அதுக்கு உண்டான ஃபவுண்டேஷனை ரெடி பண்ணி, அதுக்கு உண்டான ஆளுங்களை ரெடி பண்ணி, அதுக்கு உண்டான ஃபண்டு எப்படி உள்ளே கொண்டு வர்றதுன்ற வர எல்லாத்தையும் சூர்யா செஞ்சு வச்சுருக்கிறார். இது வந்து ஒரு கம்பெனி, ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனி எப்படி வேலை செய்யுமோ அந்த ரேஞ்சுக்கு அதுக்கு உண்டான எல்லா செட்டப்பும் அவர் பண்ணி வச்சிட்டாருன்றது தான் இதில் பாராட்டக்கூடியது. அவர் பணம் கொடுக்கறது பெரிய விஷயம் கிடையாது. பணம் இருக்கிற எல்லாருமே பணம் கொடுத்துட முடியாது. ஆனால் கொடுக்க முடியறது மட்டும் இல்லை, இது வந்து எந்த இடத்துலையும் தடையாக இல்லாமல் போய்கிட்டே இருக்கணும், வருஷங்கள் எத்தனை ஆனாலும் போகணும் அப்படின்ற ஒரு சிந்தனை இருக்குல்ல, அதுதான் பெரிய உயர்ந்த சிந்தனை.
இப்போ இவ்வளோ பண்ணுறாரு சூர்யா, அவங்க பசங்களை இந்த அறக்கட்டளையில் படிக்க வைக்க வேண்டியது
அது அறிவாளி எப்பா, இந்த அறிவாளிங்க தொல்லை தாங்க முடியலப்பா. அது என்னவோ ஸ்கூலாக நடத்திட்டு இருக்கிறாரு, பைத்தியக்காரன்னா பைத்தியக்காரன். இந்த அந்த கன்றாவி கமெண்ட்டை நானும் பார்த்தேன்.
அந்த அளவுக்கு அறிவு இல்லை அவனுக்கு. வேற என்ன சொல்றது?
அறக்க பறக்க திட்டிடணும் சூர்யாவை.
முதல்ல திட்டிடணும், அப்புறமா என்னன்னு பார்த்துக்கலாம். அதான் ஒரு பையன் கேட்டானே, எங்க ஐயா டாக்டருக்கு பிடிச்சிருக்காரு, ஊசி போடுவார், அம்பேத்கர் என்ன டாக்டருக்கு பிடிச்சாரு, அவர் ஏன் டாக்டர்னு போட்டுக்கிறாரு? அப்போ அந்த பையனை பார்த்து எனக்கு சிரிப்பு வரல. அவன் சின்ன பையன், அவனை பார்த்து வயித்தெரிச்சலாக இருந்தது. இவ்வளோ அப்பாவியாக வளர்த்து வச்சுருக்காங்களே, இல்லை இந்த அளவுக்கு அப்பாவியாக இன்னும் கிராமப்புறத்தில் மாணவர்கள் இருக்கிறாங்களே, அவங்களெல்லாம் எப்போ யார் மேலே கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு ஒரு பரிதாபம் தான் வந்தது. இதே அந்த பையன் கொஞ்சம் நல்லா படிக்கிற பையனாக இருந்தால் அதுக்குண்டான உதவிகள் எல்லா இடத்துலையும் உதவிகள் நடக்குதுமா, கண்ணுக்கே தெரியாமல் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை சூர்யா மட்டும் ஏன் வெளியே சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், இதை ஒரு நிறுவனமாக மாற்றணும்னு முயற்சி செய்கிறாரு. இப்போ ஒன்றும் கிடையாது, இப்போ ஒன்றும் இல்லைம்மா.
மூமெண்ட்டாக இருக்கணும்.
நான் இருக்கக்கூடிய கேகே நகரில் 2 பள்ளி இருக்குது, அரசு பள்ளி. ஒன்று வந்து தமிழ்நாடு அரசு பள்ளி, இன்னொன்று சென்னை கார்ப்பரேஷனோட அரசு பள்ளி, கார்ப்பரேஷன் நடத்துகிற பள்ளி அது. என் பையன் படிக்கிறது இந்த அரசு பள்ளியில். அந்த கார்ப்பரேஷன் பள்ளி இருக்குது பார்த்தீங்களா, அதில் படிக்கக்கூடிய ஒரு பையன் இந்த வருஷம் நீட்டில் 320 மார்க் வாங்கியிருக்கான். அந்த கோட்டா அந்த கட் ஆஃபில் மதுரை மெடிக்கல் காலேஜில் சீட் வாங்கிட்டான். எப்படி நடந்தது? அந்த பையன் நல்லா படிக்கிறான்னு சொல்லி அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய எல்லா டீச்சரும் சேர்ந்து பணம் போட்டு புக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அந்த பையனை ராத்திரி 8 மணி வரை ஸ்கூல்லேயே தான் உட்கார வச்சுருப்பாங்களாம் போன வருஷம் பூரா. கண்ணுக்கு தெரியாமல் ஒரு வேலை நடந்திருக்கு பாருங்க.
இல்லை, இப்போ அந்த சூர்யா நிகழ்ச்சி கூட நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்றத வந்து அவர் டிஸ்பிளே பண்ணல. 15 வருஷம் அதை நடத்தி அந்த ஆண்டு விழா தான் அவங்க கொண்டாடி இருக்கிறாங்க. இப்போ அந்த 15 வருஷத்தில் எல்லாரும் படித்து பாரு, நான் டாக்டர்களை உருவாக்கியிருக்கேன், இன்ஜினியர்களை உருவாக்கியிருக்கிறேன், என் பசங்க இல்லை இல்லை சொல்கிறேன்,
இன்ஜினியர் 1 2 இல்லை, 1169 இன்ஜினியர்
என் பசங்க தயாரித்த பைக்கை பாருங்கள், எங்கள் பசங்க வளர்ச்சியை பாருங்கள், வீடு வாங்கியிருக்கிறாங்க, கார் வாங்கியிருக்கிறாங்க, வெளிநாடுகளில் இருக்கிறாங்க அப்படின்னு அவர் இதை தான் டிஸ்பிளே பண்ணாரே தவிர நோட்டு புத்தகங்களை கொடுக்கறத வந்து அவர் காட்டலை.
சொன்னார். வால்மார்ட்டில் மேனேஜராக இருக்கிறாராம் ஒரு பையன். இவர் லண்டன் போயிருந்தப்போ ஏர்போர்ட்டில் ஒருத்தன் பார்த்துட்டு சார் சார் சார்னு வந்திருக்கிறான். ஏதோ ரசிகர்கள் போல அப்படின்னு நினச்சிட்டு, இல்லை தம்பி ஃபேமிலியோடு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். அடுத்த வார்த்தை அவன் சொல்லியிருக்கிறான், சார் நான் உங்கள் அகரம் ஸ்டூடெண்ட் சார் அப்படின்னு. சூர்யாவுக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சான். லண்டனில் வந்து ஒருத்தன் வந்து நான் அகரம் ஸ்டூடெண்ட்டுன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாகி அவர்கிட்ட பேசிட்டு, சரி 2 வண்டி எனக்கு புக் பண்ணியிருக்காங்க, வாங்க ஒரு வண்டியில் நான் உங்களை ட்ராப் பண்ணுறேன். இல்லை இல்லை சார் என் வண்டி நிற்கிது அப்படின்னா. வெளியே வந்து பார்த்தா என்ன வண்டி,
லாம்போகினி.
சூர்யாவுக்கு புக் பண்ணியிருந்த வண்டியை விட பெரிய வண்டி அது. எனக்கு அன்றைக்கி அப்படியே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது அப்படின்றதையும் பதிவு பண்ணுறார். அப்போது ஒரு மனிதன் வந்து நான் ஏழை பங்காளன், நான் எல்லாருக்கும் உதவி பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்கிறத விட இத்தனை பேர் வாழ்க்கையில் உயர்வதற்கு என்னால் முடிந்த உதவியை நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி நிற்கிறான் பாருங்க, அவங்கள பேச விட்டது. வழக்கமாக பார்த்தீங்கன்னா இந்த பலன் பெற்றவர்களை கீழே உட்கார வச்சு இவங்கெல்லாம் போய் மேடையில் உட்காந்துப்பாங்க. இந்த நிகழ்ச்சியை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பலன் பெற்றவர்கள் மேடையிலும் அதற்கு உதவி செய்தவர்கள்லாம் கீழேயும் உட்காந்துருந்தாங்க.
அந்த ஃபேமிலி சப்போர்ட்டை எப்படி பாருங்க? இப்போ சிவகுமாரெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றிருக்காங்க இந்த சோஷியல் மீடியாவில். ஆனால் அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பேசும்போது அவர் வீடியோ எடுக்கிறாரு, பைக் ஓட்டும் போது வீடியோ எடுக்கிறாரு. இப்போ பணம் அஃப்கோர்ஸ் பணம்னு வரப்போ வீட்டில் வந்து ஒரு கண்டிஷன் இருக்கும். ஆனால் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க.
இல்லைங்க, இது வந்து சூர்யா முதல்ல ஆரம்பிக்கல, சிவகுமாரே முதல்ல ஆரம்பிச்சிருந்தார். வாழை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ட்ரஸ்ட் வச்சுருந்தார். அந்த வாழை ட்ரஸ்டோட வெர்ஷன் 2.0 தான் அகரம். அப்பா ஒரு 8 அடி பாஞ்சார், புள்ள ஒரு 32 அடி பாய்வோன்னு ட்ரை பண்ணியிருக்கிறாரு. இந்த அகரத்தோட அந்த அமைப்பாளர்கள் இதை இன்னும் பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசை. ஒரு மாவட்ட, நான் பிறந்த இந்த மாநிலம், இந்த தமிழ், இந்த தமிழ் மூலமாக திரைப்படம், அந்த திரைப்படத்தின் மூலமாக வந்த பணம் எல்லாம் இந்த தமிழ்நாட்டு மக்களோட பணம், அதில் அடுத்த தலைமுறையை கீழே விட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு சிந்தனை இருக்கு. அதுதான் பெரிய சிந்தனை. ஒரு சில
என்னை தாலாட்டி வளர்த்தது தமிழ்நாட்டு மண்ணப்பான்னு இப்படி பண்ணிட்டு போகிறதில்ல.
ஆமாம், அது பண்ணால் கூட பரவாயில்ல. என்ன உங்களுக்கெல்லாம் கடா வெட்டி விருந்து வைக்கணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் எங்கள் மண்டபத்தில் நான்வெஜ் சமைக்கக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்குது. சரி, நான்வெஜ் சமைக்கக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்குது, அவியல் பொங்கல் அவியல்லாம் போடக்கூடாதுன்னு எதுவும் ரூல்ஸ் இருக்கா என்ன? அது இல்லைல்ல. அதை கூட செய்ய மனசு வராத அளவுக்கு தான் மக்கள் இருக்க எல்லாருமே இருக்கிறாங்க. அது வந்து ஒவ்வொருத்தரோட வளர்ப்பு, அவர்களது சொந்த சிந்தனைகள். எப்போவுமே தன்னை பற்றியே யோசிக்கிற ஒருத்தனால அடுத்தவங்களை பற்றி யோசிக்கவே முடியாது. அடுத்தவங்களை பற்றி யோசிக்கிறவனால ஒருத்தரோட கஷ்டத்தை பார்த்துட்டு நிம்மதியாக படுத்து தூங்க முடியாது. சூர்யாவால் அது செய்ய முடியல. பணம் இருந்தால் மட்டும் போதாது, நீங்கள் சொன்ன மாதிரி மனம் இருக்கணும். அந்த மனம் இருப்பதோடு மட்டுமல்லாமல் அதை ஒரு இயக்கமாக மாற்றி இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயந்தான்.
நன்றி.
நன்றி.